அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வலது கையால் நாம் சாப்பிட்டு கொண்டிருப்போம். தண்ணீர் நாம் அருந்தக்கூடியதற்காக இடது கையை பயன்படுத்துவோம். இப்படி பயன்படுத்தலாமா என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், முஸ்லிமிலே 3764வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. உங்களில் யாரும் இடது கையால் உண்ண வேண்டாம், இடது கையால் பருக வேண்டாம். ஏனெனில் ஷைத்தான் இடது கையால் தான் உண்ணுகிறான், இடது கையால் தான் பருகுகிறான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வலது கையால் நாம் சாப்பிட்டுக் கொண்டிருப்போம், இடது கையால் நமக்கு சில நேரங்களிலே தண்ணீரை நாம் அருந்தி விடுவோம். இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த ஒன்றாக இருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக இடது கையால் அந்த பாத்திரத்தை எடுத்து வலது கையின் மேற்புறத்தின் மீது அதை வைத்து பருகிக் கொள்ளலாம். அதாவது இடது கையால் அந்த தண்ணீர் பாத்திரத்தை எடுத்து நம்முடைய அந்த பாத்திரம் நம்முடைய வலது கையின் மேல் இருப்பதை போன்று நாம் பயன்படுத்தி தண்ணீர் அருந்திக் கொள்ளலாம். வெறுமனே வலது கையை பயன்படுத்தாமல் இடது கையை மட்டும் பயன்படுத்தி நாம் தண்ணீர் அருந்துவதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கின்றார்கள்.